என்ன படிக்கிறீங்க? என்ன பண்றீங்க? ஒர்க் பண்றீங்களா? என்ன பண்றீங்க? ஓ! நீங்களும் சாப்பிடல. ஓகே. என்னம்மா ராகவி பாய் சொல்லிட்டேன். ஓகேடா. சரிடா பாய், டேக் கேர், பார்க்கலாம் மீண்டும். ஹாய் சீனிவாசன், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? வாசன் சொல்றேன். ஷார்ட்டா ஈஸியா இருக்கும்ல அதனால. பூபதி ஹாய். தேங்க்யூப்பா சரவணன், லைக் போட்டதுக்கு மகிழ்ச்சி. தங்கப்பாண்டி ஹாய். ஹாய் பூபதி. சாப்பிட போறீங்களா? சாப்பிட்டு வாங்க
దువ్వినా ఉందా?
ம்.
దువ్వినా ఉందా?
లేదమ్మా, ఎక్కి చూడాలమ్మా.
ఓ ఇక్కడ ఉంది తాతను.
అవునా?
సరే ఓకే.
ఇక్కడ ఉండేలాగా తెలియదు. அட கற்பகமூர்த்தி நாயே, பொறம்போக்கு அடுத்த கமெண்ட் போடுறான். இருக்கு உனக்கு. பிரதர் இன்னைக்கு வீட்டில் வந்து சாம்பார், சேப்பக்கிழங்கு ரோஸ்ட் பிரதர். வறுக்கணும் சேப்பக்கிழங்கு, இன்னும் வறுக்கலை. கட் பண்ணி வச்சிருக்கேன், வேக வச்சு உரிச்சிட்டு. லைவ் முடிச்சுட்டு போயிட்டு சமைக்க வேண்டியதுதான்.
తాగినావా లేదా కింద పోసేసినావా?
లేదే, అవి అది ఇది అది వాళ్ళు బాగుండింది, నేను అన్ని తాగేస్తాను. హాయ్ రామ్, welcome தம்பி. தேங்க்யூப்பா சரவணன், நன்றி. மக்கி குட்டி பிரதர், உங்க வீட்டில் என்ன சமையல்? எப்போ சாப்பிட்டீங்க? நேற்று சாப்பிட்டு வரேன்னு நீங்கள் போனீங்க. நீங்கள் கமல் அப்புறம் அந்த ஓட்டேரி நிறைய பிரதர்லாம் போனாங்க, வரவே இல்லை திரும்பி யாரும். பின்னாடி உட்காந்துருக்கா பாருங்க, அவ பேர் பட்டு. வாங்க பவீன் தம்பி, சாப்பிட்டாச்சாப்பா? வாங்க ஐசி சிஸ்டர், welcome. சாப்பிட்டீங்களா? சமையல் ஆச்சா? சாப்பிட்ருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். பட்டு ஃபேஸ் ஃபுல்லாக காமிக்கவா? எங்க இருக்கா? லேது இல்லை, இறங்கி ஓடிட்டான்னு நினைக்கிறேன். மதிய காரக்குழம்பு நம்மளும் இனிமே தான் சாப்பிடணும். காமெடி பண்ணா சிரிக்கணும் விஜய். ஆனா காமெடி நீங்க பண்ற காமெடி சிரிப்பு கூட வரலையே. நான் என்ன பண்ணுவேன், இப்படிலாம் பண்றீங்களே.
ఇది ఒకటి తేవాలమ్మా, ఇది ఇంకోటి.
ம்.
మళ్ళీ అది కూడా స్క్రూ ఎక్కడ అమ్ముతారు దానికి? అది
அதுதான் போயிட்டு வந்துட்டேன் காலைல.
ఇంకోటి ఇది కాకుండా வேற இன்னொன்னு இருக்கா?
அதான் அந்த ஸ்டாண்ட் இருக்குல்ல அப்புறம்
அது
அது மட்டும் வாங்கினோம். பார்க்கலாம், ஸ்க்ரூ இருக்கும் அவ்வளோதான் பார்க்கலாம்.
ம்.
ஏன்டி அவ
ஏய், ஏன்டி கத்துற காது கிட்ட? டாடி ஸ்டாப் பண்ணு டாடி வாய.
நிமிஷம் நிமிஷம்.
சாம்பாரு தம்பி, சாம்பார்ப்பா. சாம்பாரு இல்ல, சாம்பார் சாம்பார். மிளகா கிள்ளி போட்ட தண்ணி சாம்பார். வறுவல் வந்து நான் தான் செய்ய போறேன் சிஸ்டர். நான் தான் போய் செய்ய போறேன் இப்பதான். அ அண்ணாவா? அண்ணா வந்து ஆல்வேஸ் வந்து எனக்கு என்ன பிடிக்குமோ அதுதான் சாப்பிடுவாங்க. ஸ்பெஷலா எதுவும் அவங்க சாப்பிடுறது வந்து நான் மோஸ்ட்லி எனக்கு அவ்வளோ நான் சாப்பிட மாட்டேன். ஸோ அதனால எனக்காகவே அவங்க அவங்க நான் எத சொல்லணும் அத அவங்க ஓகேன்னிடுவாங்க. போயிட்டு வந்துட்டேன் சிஸ்டர். இப்பதான் வந்தேன். வந்து ஒரு எப்படியும் ஒரு 1/2 அன் ஹவர் இருக்கும்னு நெனைக்கிறேன். சரி வந்தது வந்துட்டேன். எப்பவுமே கொஞ்சம் லேட்டா தான் போடுவேன் லைவு. ரொம்ப நைட்ல ஓவர் டைம் முழிக்கிறதால ஒரே டயர்டாவே ஃபீல் பண்றேன். அதனால சரி கொஞ்சம் சீக்கிரமா வந்துருமே அப்படின்னு. நீங்க வீட்ல என்ன சமையல் சிஸ்டர்? பவீன், வீட்ல என்ன சமையல்? இன்னைக்கு டே எப்படி போச்சு? நல்லா போச்சா?